வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சீரற்ற காலநிலையால் அதிகம் பாதிக்கப்பட்டது கிழக்கு மாகாணம். தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளுக்கு இடையிலான சந்திப்பு மீண்டும் ஒத்திவைப்பு. இன்று இடியுடன் கூடிய மழைக்கு சாத்தியம். சட்டவிரோத கடத்தொழில் ஈடுபட்ட மூவர் கைது. அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ்தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து ஒன்றரை வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொண்ணூற்றி எட்டு வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க. இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நான்காயிரத்தி நாற்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்திலேயே அதிகளவான நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அதன்படி கம்பகா மாவட்டத்திலே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டதுடன் அந்த மாவட்டத்தில் அறுநூற்றி பதினான்கு டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கடந்த மூன்று வாரங்களில் பதிவான டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கைக்கு அமைய பத்தொன்பது சுகாதார அதிகாரி பிரிவுகள் அதிகளவில் டெங்கு பரவல் அபாயமிக்க பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. பொதுமக்கள் உரிமை என்ற வகையிலும் அரசு அதிகாரிகளின் பொறுப்பு என்ற வகையிலும் அரசு சேவையை பலப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தற்போதுள்ள அரசு சேவையின் பிரச்சனைகள் திருப்தி அடையவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அரசாங்க சேவையை டிஜிட்டல் மயமாக்குவதனூடாக பிரஜைகளுக்கு வினைத்திறனான சேவையை வழங்க எதிர்பார்ப்பதாகவும் தெரிவித்தார். அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற அனுராதபுரம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். எதிர்வரும் ஜூன் மாதத்துக்குள் அரசு சேவையில் சரியான தரவு கட்டமைப்பொன்றை தயாரிப்பதற்கு செயலாற்றி வருவதாகவும் தற்போது அரசு சேவையில் உள்ள தரவுகளின் அடிப்படையில் சரியான தீர்மானங்களை எடுப்பதற்கான இயலுமை இல்லை எனவும் ஜனாதிபதி இதன் போது சுட்டிக்காட்டினார். அரசு ஊழியர்களுக்கான நியாயமான அடிப்படை சம்பள அதிகரிப்பு மற்றும் ஓய்வூதியம் பெறுவோரின் சம்பள முரண்பாடுகளை மூன்று வருடங்களுக்குள் முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பான முன்மொழிவுகள் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். அரசு சேவையை வலுப்படுத்துவது மற்றும் அரசு சேவைக்கான செலவை நிர்வகிப்பதன் அவசியம் குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. அரசு சேவையில் காணப்படும் அத்தியாவசியமான முப்பதாயிரம் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்ய வேண்டியதன் அவசியம் குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டதுடன் அது தொடர்பான நிதி ஒதுக்கீடுகளுக்கான முன்மொழிவுகளை இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் முன்வைப்பது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை புலிபாய்ந்தகல் பகுதியில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்த இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த இருவரும் நேற்று மாலை அந்த பகுதியில் உள்ள பாலம் ஒன்றை கடப்பதற்கு முற்பட்ட வேளையில் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் காணாமல் போயிருந்த குறித்த இருவரும் நேற்றைய தினம் சடலங்களாக மீட்கப்பட்டதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். சந்திவெளி பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு மற்றும் எழுபத்தி ஒரு வயதுடைய இருவரே இவ்வாறு உயிரிழந்ததாக வாழைச்சேனை காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக பதினெட்டு மாவட்டங்களில் இருபத்தேழாயிரத்து எழுநூற்றி ஐம்பத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்றி இரண்டாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக கிழக்கு மாகாணம் அதிகளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி எட்டு பேர் பலத்த மழை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வடமாகாணத்தில் கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா மற்றும் மன்னார் ஆகிய மாவட்டங்களில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தொன்பதாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே வடமத்திய மாகாணத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை சீரற்ற காலநிலை காரணமாக முன்னூற்றி பத்தொன்பது வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளது. ஏழு மாகாணங்களில் நூற்றி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்றி முப்பத்தி எட்டு பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் முன்னூற்றி இருபது வீடுகள் பகுதியளவு சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை அதிக மழை காரணமாக நாட்டிலுள்ள எழுபத்தி மூன்று பிரதான நீர்த்தேக்கங்களில் முப்பத்தி ஐந்து நீர்த்தேக்கங்கள் தொடர்ந்தும் நிரம்பி வழிவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களத்தின் நீரியல் முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் பொறியாளர் எஸ் எஸ் சூரிய பண்டார தெரிவித்துள்ளார்.
காலி சிறைச்சாலையில் இடம்பெற்ற மோதலை தொடர்ந்து மேலும் இரு கைதிகள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதுகாப்பிற்காக சிறைச்சாலையில் வெளிப்புற எல்லையில் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் காவல்துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரு குழுக்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலை தொடர்ந்து ஏற்கனவே இருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய, வடமேல் மற்றும் மத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் சிறிதளவில் மழை பெய்யும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுக மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற கடுகதி தொடருந்து ஓமந்தை தொடருந்து நிலையத்திற்கு அருகே தடம் புரண்டுள்ளது. நேற்று மாலை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தண்டவாளத்தை சீரமைக்கும் பணிகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக கொழும்பு முதல் யாழ்ப்பாணம் வரையான தொடருந்து மார்க்கத்தின் தொடருந்து சேவைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. புதிய அரசியலமைப்பு மற்றும் இன பிரச்சினைகளுக்கான தீர்வு விடயத்தில் நாடாளுமன்றத்தில் கூட்டாக செயல்படுவது தொடர்பில் தமிழ் தேசிய பரப்பில் இயங்கும் கட்சிகளுக்கு இடையே இன்றைய தினம் நடைபெறவிருந்த கலந்துரையாடல் பிற்போடப்பட்டுள்ளது. எனவே இந்த சந்திப்பு நேற்றைய தினம் நடைபெறவிருந்த நிலையில் அது இன்றைய தினம் வரை ஒத்திவைக்கப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் ஜனநாயக மற்றும் தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் ஆகியோருக்கிடையே அண்மையில் நாடாளுமன்ற கட்டட தொகுதியில் நடைபெற்ற சந்திப்பின் போது இந்த கூட்டத்துக்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டது. இதன்படி யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் நான்கு மணியளவில் இந்த சந்திப்பை நடத்துவது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
இந்த சந்திப்புகளுக்கான அழைப்பு கடிதம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் ஆகியோரினால் நேற்றைய தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானத்திடம் கையளிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த கூட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி பங்கேற்பதற்கு கால அவகாசம் கோரிய நிலையில் திகதி தீர்மானிக்கப்படாமல் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எமது செய்தி சேவைக்கு தெரிவித்தார். ஏலவே இந்த விடயம் தொடர்பில் எமது செய்தி சேவைக்கு கருத்துரைத்த இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் குறித்த சந்திப்பில் பங்கேற்பது தொடர்பான இறுதி தீர்மானம் இதுவரையில் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரியை செலுத்தாத விமான நிறுவனங்களிடமிருந்து வரியை அறவிடுவதற்கான உரிய வேலை திட்டம் ஒன்று உருவாக்கப்படும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை சிவில் விமான சேவைகள் அதிகார சபைக்கு கள விஜயம் மேற்கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சில விமான நிறுவனங்கள் சிவில் விமான சேவைகள் அதிகார சபைக்கு செலுத்த வேண்டிய வரி பணத்தை இதுவரையிலும் செலுத்தவில்லை எனவும் நாம் அதனை அறவிடுவதற்கு எதிர்பார்க்கின்றோம். பொருளாதார அபிவிருத்தி செய்ய வேண்டும். ஸ்ரீலங்கன் விமான சேவை சீர்குலைக்கப்பட்டே வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அதனை விற்பனை செய்யும் திட்டத்தை கைவிட்டுள்ளோம். ஸ்ரீலங்கன் விமான நிறுவனத்திற்கு சொந்தமான மூன்று விமானங்கள் இயந்திரங்களின்றி மூன்று வருடங்களாக தரிக்கப்பட்டுள்ளது. அவற்றுக்கான மாதாந்தம் ஒன்பது லட்சம் ரூபாய் கடந்த அரசாங்கம் செலுத்தியுள்ளது. குறித்த மூன்று விமானங்களில் ஒரு விமானத்திற்கான இயந்திரத்தை பொருத்தும் பணிகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளது. ஏனைய இரண்டு விமானங்களையும் எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்கு முன்பாக செயல்படுத்த எதிர்பார்க்கின்றோம் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுகத்திற்கு அருகேயுள்ள கடற்பகுதியில் சட்டவிரோத கடத்தொழிலில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் மூவர் படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்துக்குரிய வகையில் துறைமுகத்தை அண்டிய பகுதியில் குறித்த படகு பயணிப்பதை கவனித்த கடற்படையினர் அதனை சோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது பல சட்டவிரோத கடத்தொழில் உபகரணங்கள் மீட்கப்பட்டுள்ளது. தெஹிவளை பகுதியைச் சேர்ந்த மூவரே இவ்வாறு கைதாகியுள்ளனர்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.